ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இந்த வார காதல் ராசி பலன் பார்க்க போகிறோம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு சிம்ம ராசிக்கான கார்டு எடுக்கலாம். சிம்ம ராசி Five of Swords, கன்னி ராசி Seven of Cups, துலாம் ராசி Hierophant, விருச்சிக ராசி தி Magician. ஓகே, இப்போ இந்த நான்கு ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சிம்ம ராசி பார்த்தோம்னா Five of Swords வந்திருக்கு. Five of Swords சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, கருத்து வேறுபாடுகள் வரும், உங்களுக்கும் உங்களோட பார்ட்னருக்கும் வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ காதலர்களை பொறுத்த வரைக்கும் Five of Swords சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்குள்ள ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அன்னெசரி ஃபைட்ஸ் வந்து இந்த ஈகோவால் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் பொறுமையாக பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் சரியாகும், பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம், சின்ன பிரச்சனைகள் சின்னதாகவே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி சிம்ம ராசி திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாம் நபர் தலையீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மூன்றாம் நபர் தலையீட்டால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். இதனால் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் சந்தேகங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் வந்து ரெண்டு பேருக்குமான நம்பிக்கை வந்து அதிகரிக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் நம்பணும், மூன்றாம் நபர் தலையீட்டுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து சிம்மராசி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பழைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு வலியை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ், பாஸ்ட் லைஃப்பில், பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் அனுபவித்த காயங்கள், வலிகள், வேதனைகள் அது எல்லாமே இந்த வாரமும் வந்து உங்களுக்கு ஒரு வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு புதிய பாசம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஓப்பன் அப் ஆகணும். நீங்கள் வந்து உங்கள் மனசில் இருக்கிற அந்த பழைய காயங்கள், பழைய பேக்கேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நியூ லவ் ரிலேஷன்ஷிப் ஓப்பன் ஆகும். ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு நியூ லவ்ல என்ட்ரி ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோன்னா Seven of Cups வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். யாரை நம்ம தேர்வு செய்யறது, என்ன செய்யலாம் அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய குழப்பமும் கலக்கமும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கன்னிராசி லவ்வர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த Seven of Cups மூலயமா உங்கள் பார்ட்னர் மேலே உங்களுக்கு டவுட்ஸ் நிறைய வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உண்மையை கேட்டு ஒரு என்ன கிளாரிட்டியை நீங்கள் பெறணும். ஓகேவா? என்ன உண்மை அப்படிங்கிறத பேசி நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா நீங்கள் பேசி அதில் கிளாரிட்டியை கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சதுன்னா தான் இந்த ரிலேஷன்ஷிப் இந்த வீக் ஹெல்த்தியாக இருக்கும். இல்லாட்டி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசி திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஃப்யூச்சர் பிளான்ஸ் பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஆனால் நிறைய சாய்ஸஸ் இருக்கிறதுனால எதை பற்றி எதை டிசைட் பண்ணுறது, எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு முடிவெடுக்க முடியாத குழப்பத்தில் இருப்பீங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அதனால் ஒரு உங்கள் இன்ட்யூஷனை கேளுங்க, அமைதியாக இருந்து யோசிங்க, பேசுங்க. எது ரியல் எது ஃபேக் அப்படிங்கிறத உங்கள் இன்ட்யூஷன்கிட்ட கேட்டுட்டு டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட க்ரஷ் கிட்ட இருந்து இந்த வீக் உங்களுக்கு ப்ரொப்போசல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? யாரை அக்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம் உங்ககிட்ட இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு ப்ரொப்போசல்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் யாரை அக்செப்ட் பண்ணுறது அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகே, ஸோ அதுக்குமே நீங்கள் வந்து உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அந்த விஷயத்துலையுமே யார் உங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்க, யார் கூட உங்களோட லைஃப்பை மூவ் பண்ணால் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசித்து டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா Hierophant கார்டு வந்திருக்கு. Hierophant கார்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி, அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் வேணும், ஃபேமிலி அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லாங் டேர்ம் கமிட்மெண்ட் பற்றி நீங்கள் இந்த வாரம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் போயிட்டு பேசலாம், உங்கள் பர்சன்கிட்டயே பேசலாம், அடுத்து மேரேஜை பற்றி பேசிகிட்டு இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜை பற்றி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறத பற்றியான ஒரு டிஸ்கஷன் இந்த வீக் இருக்கும். ஃபேமிலிக்குள்ளேயும் நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் உங்களோட ஃபேமிலி பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் ஒய்ஃப் சப்போர்ட், ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும், ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப எல்லா விதத்துலையுமே எமோஷ்னல் சப்போர்ட், எக்கனாமிக்கல் சப்போர்ட் அப்படின்னு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணிப்பீங்க. ஸோ ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து சிங்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு இந்த வாரம் பார்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகிற ஒரு பர்சன், உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற ஒரு பர்சனை உங்கள் ஃபேமிலியே உங்களுக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சீரியஸ் ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் இந்த வீக் என்ட்ரி ஆகிறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த மெஜிஷியன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி இந்த வாரம் வந்து உங்களோட காதல் வாழ்க்கை வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி நீங்கள் விரும்பினதை வந்து யூனிவர்ஸ் உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ அது இந்த வீக் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விருச்சிக ராசி லவ்வர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். ஓகேவா? இந்த வீக் வந்து உங்களோட லவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அது இந்த வீக்கில் ஹீல் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி உங்களோட பாண்டிங் வந்து மேஜிக் மாதிரி இந்த வாரம் மாறும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு விரிசல் இருக்குது, ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது உங்களுக்குள்ள அப்படின்னா இந்த வாரம் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆவீங்க. ஒரு ஃபிசிக்கல் க்ளோஸ்னஸ் கிடைக்கும், இமோஷனல் க்ளோஸ்னஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசி சிங்கிள்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்ககிட்டயும் ஒரு அட்ராக்ஷன் பவர் வந்து ஜாஸ்தியாகும் இந்த வீக். மற்றவங்க வந்து உங்ககிட்ட தானாக தேடி வந்து பேசுவாங்க. ஒரு அட்ராக்ஷன் பவர் இந்த வீக் உங்ககிட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற லவ் ரிலேஷன்ஷிப், இப்படி ஒரு பர்சன் கிடைச்சா, இப்படி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு இமேஜினேஷன் வச்சுருந்தீங்கன்னா அது இந்த வாரம் உங்களுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, மொத்தத்தில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் Five of Swords இருந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஆர்குமெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணணும், டவுட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி Seven of Cups வந்திருக்கு கன்னி ராசிக்கு. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டியை தேடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது ரியல் எது ஃபேக் அப்படின்ற ஒரு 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 கிளாரிட்டிக்கு வரணும் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு கமிட்மெண்ட் இந்த வீக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும், ஒரு மேஜிக், ஒரு நியூ பிகினிங் இருக்குது உங்கள் லைஃப்பில் இந்த வீக்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட அதை ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதனால் ஒன்றும் லாஸ் இல்லை. ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? எனக்கு அது ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் Sunshine tarot reading சேனலோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? Thank you.